இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்திய சமுதாயத்திற்கு நஜீப் ஆற்றிய சேவைகளை மறந்துவிடக்கூடாது. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் இந்திய சமுதாயத்திற்கு ஆற்றிய சிறப்பான சேவையினை யாரும் மறந்துவிடக் கூடாது என மஇகாவின் தேசிய பொருளாளர் டத்தோ நா சிவக்குமார் கூறினார்.
டத்தோஸ்ரீ நஜீப், அதான் நம்ம முன்னாள் பிரதமர். அவர் இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து எல்லாம் மறந்துட்டாங்களா இல்லை அவர் மறக்கப்பட்டாங்களா சொல்லி தான் இப்போ இருக்க கேள்வி போயிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்களா, யாருமே மறக்க முடியாது, மறத்திருக்க முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ செஞ்சிருக்காரு. நம்ம இந்திய சமூகம் சரி, மற்ற எல்லா எண்ணத்துக்கும் செஞ்சிருக்காரு. அது எல்லா எண்ணத்துக்கும் தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் வந்து எது நம்மளுக்கு தேவைப்பட்டோ அதெல்லாம் செஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் அவர் ஒரு பிரதமர் தான். அவர் பிரதமராக இருக்க போது தைப்பூசம் ஒரு திருநாளை வந்து எல்லா தைப்பூசம் திருநாள் பத்துமலை கொண்டி கிடையாது, மற்ற ஆலயத்துக்கும் அவர் சென்றிருந்தார். அதே நேரத்தில் அவர் பிரதமர் இல்லாத நேரத்திலோட அவர் தைப்பூசுக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்து கொடுத்திருந்தார். அதுக்காக நம்ம இந்த பிரதமர் வந்து நம்ம புதுசு, நம்ம டத்தோஸ்ரீ அன்வார் வந்து அவர் வரல நம்ம சொல்ல முடியாது. அவர் ஆனா கூட்டணி அரசாங்கத்துல இருக்கிறனால அவருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. இதா இருந்தாவோட அவரு செய்யறாரு, ஆனா நிதானமா செஞ்சுட்டு இருக்காரு. எங்களோட கோரிக்கை ஒண்ணுதான், தைப்பூசம் என்பது நம்ம சமயத்து விழா. சமயத்து விழா வந்து ஒரு ஒரு பெரிய கட்சி தலைவராக இருந்தா கூட அரசாங்கத்தில் இருக்க ஒரு தலைவர் வந்து ஒரு ஆலயத்துக்கும் சரி, இல்லை அந்த தைப்பூச திருவிழா எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, அவர் போயினா நமக்கு பெருமை கொடுக்க விஷயம்தான். அதனால தான் அவரை வந்து எல்லா இதுக்கும் நம்ம அழைக்கிறோம். ரெண்டு வருஷமாக அவர் வர முடியாத காரணம் வந்து அவருக்கு ஒரு தனி பிரச்சனை காரணம் இருந்தா கூட இந்த வருஷம் அவர் வருவார் சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு.
சமுதாயத்தின் நலனுக்காக அவர் முன்னெடுத்த திட்டங்களை பாராட்டி யாரும் பேசுவதாக தெரியவில்லை. இது பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. இந்திய சமுதாயத்திற்கு தனி பிரிவுகளை தொடக்கி அதற்கு தலைவர் பதவியை வகித்தவர். குறிப்பாக இந்தியர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து ப்ளூ பிரிண்டை உருவாக்கியவர் என தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் பேசிய மஹிமா அமைப்பின் தலைவருமான டத்தோ சிவகுமார் கூறினார்.
நம்ம எல்லாம் இப்போ இப்போ போயிட்டு அவுட்டா இருக்க இஷ்யூ கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நஜீப் சிறை தண்டனத்துல இருந்து வீட்டு தண்டனை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். இது கோர்ட் ஆஃப் லா கிடையாது. கோர்ட் ஆஃப் லாவில் வந்து அவர் குற்றம் சாட்டப்பட்டார், ஓகே, முடிஞ்சிருச்சு. ஆனா இது வந்து நம்ம அரசரோட த கட்டணத்துக்கு ஒரு மூலியமாக கோர்ட் ஆஃப் மெர்சிக்கு போயிடுச்சு.
திரு கைரி அவர்கள் வந்து ஒரு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து சொன்னார், court of law, court of mercy. இப்போ கோர்ட் ஆஃப் மர்சியை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த கோர்ட் ஆஃப் மர்சியில அவருக்கு ஒரு தண்டனத்தை குறைச்சி அவர் சிறையிலேருந்து வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க சொல்லி சொல்றாங்க. அது உண்மையா இருந்தா அந்த வாய்ப்பு கொடுக்கறது தவறு கிடையாது. திரு நாஜிப் அவர்களை பொறுத்தவட்டம் ஒரு பிரதமர் நம்ம தமிழ் எண்ணத்துக்கும் கிடையாது, நம்ம இந்து இனத்துக்கு செஞ்சவர் வந்து அவர் தான். அதே மாதிரி மற்ற எல்லா இனத்துக்கும் அவர் செஞ்சாரு, அது யாரும் மறக்க முடியாது, மறந்துடாதீங்க. நம்ம இப்ப இருக்க பிரதமர் வந்து நல்லா செய்யறாரு, அது எந்த டவுட்டும் இல்லை. அவரும் முடிஞ்ச வட்டம் எல்லா இனத்துக்கும் செய்யறாரு. ஏன்னா ஒத்துமை அரசாங்கம் இருக்கு, எல்லா இனத்துக்கும் செய்யறாரு, இன்னும் நல்லா செய்வாரு. அப்படி இருக்க நேரத்துல கண்டிப்பாக இந்த வருஷம் அவர் வர தைப்பூசத்துக்கு வந்து வருவாரு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால பார்ப்போம், எது நடக்குதோ அது நன்றாக நடக்கணும்னு நினைச்சது, எது நடக்க போதோ அது நல்லா நடக்குதுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்ன சொல்லை காப்பாற்றி வருகிறார் டத்தோஸ்ரீ ரமணன். சுங்கைபூலோ நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ ரமணன் கடந்த பதினைந்தாவது பொதுத் தேர்தலில் போட்டியிடும் போது வாக்குறுதி அளித்தபடி அப்பகுதி மக்களின் பிரதிநிதி என்ற முறையில் சம்பளம் மற்றும் அலவன்ஸ் எடுக்காதது அவரது பணி தீவிர அர்ப்பணிப்பாகும். தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துணை அமைச்சராகவும் இருக்கும் அவர் கடந்த பொதுத் தேர்தலில் தான் கையெழுத்திட்ட உறுதிமொழியில் இன்னும் உறுதியாக இருப்பதாகவும் பெற வேண்டிய சம்பளம் மற்றும் அலவன்ஸ் தொகையை மசூதிகள், சுறாவ்கள், கோவில்கள் மற்றும் தேவாலயங்கள் அப்பகுதியில் உள்ள பி நாற்பது குழுவிற்கு வழங்கி உதவி புரிந்து வருகிறார். சுங்கைபூலோ நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு சிறந்த முறையில் சேவையாற்றி வரும் ரமணன் மிகவும் பாராட்டுக்குரியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று மடானி அரசாங்கத்தின் கீழ் இந்திய தொழில் முனைவர்களை மேம்படுத்த அமைச்சின் கீழ் அவர் முன்னெடுத்து வரும் திட்டங்கள் சமுதாயத்திற்கும் பல்வேறு வகையில் பயனளித்து வருகின்றன. ரந்தாவ் பஞ்சாங் இடைநிலை பள்ளி எஸ் பி எம் மாணவர்களுடன் செனட்டர் சரஸ்வதி சந்திப்பு. சிலாங்கூர் பெஸ்தேரி ஜெயாவில் செயல்பட்டு வரும் ரந்தாவ் பஞ்சாங் இடைநிலை பள்ளிக்கு தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி சிறப்பு வருகை புரிந்தார். ஒரு தலைவர் ஒரு கிராமத்தை தத்தெடுக்கும் மடானி அரசாங்கத்தின் திட்டம் கீழ் அவர் புக்கித் தாகார், மேரி ஆகிய தோட்டங்களை தத்தெடுத்துள்ளார். எனவே அப்பகுதியில் உள்ள இந்த பள்ளிக்கு நேரில் சென்று மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்தார். அதோடு மாணவர்களுடன் கேள்வி பதில் அங்கத்திலும் அவர் கலந்து கொண்டார். பள்ளியில் மண்டபத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் எஸ் பி எம் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அவர் தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். இதற்கிடையில் சுகாதாரம் மற்றும் பொது சமூக நல இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அனைத்துலக எய்ட்ஸ் தின விழாவை செனட்டர் சரஸ்வதி தொடங்கி வைத்தார். எச் I V நோய் தொற்று தொடர்பான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தும் நோக்கில் இவ்விழா நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அனைத்து தரப்பினரின் உதவியோடு எய்ட்ஸ் நோய் பரவலை துடைத்தொழிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் சொன்னார்.
சுற்றுலா விவகாரத்தில் இன அரசியலை திணிக்காதீர். நாட்டில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் அரசாங்கத்தின் முயற்சிகளில் இன மற்றும் அரசியல் விவகாரங்களை கலக்கக்கூடாது என்று சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஸ்ரீ தியோங்கிங் சிங் வலியுறுத்தியுள்ளார். அனைத்து நாடுகளிலிருந்தும் சுற்றுப்பயணிகளை ஈர்ப்பதில் சுற்றுலாத்துறை அமைச்சு தீவிர முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. எனினும் இந்த முயற்சிகள் குறித்து விமர்சனம் செய்யப்படுகிறது. அரசாங்கம் சீன சுற்றுப்பயணிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். சுற்றுலா ஊக்குவிப்பு குறித்து குறிப்பாக சீன சுற்றுப்பயணிகளுக்கு எதிராக சில தரப்பினர் அரசியல் மற்றும் இன விவகாரங்களை எழுப்பி வருவது குறித்து கவலை தெரிவித்த அவர், பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் அரசாங்கத்தின் முயற்சியை இச்செயல் மந்தமாக்கும் என கூறினார். அரசியல் மற்றும் சமய தலையீட்டை தவிர்க்க சுற்றுலா அமைச்சு முயன்று வருகிறது. மாறாக மலேசியர்களுக்கு வர்த்தக வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதிலும் அது கவனம் செலுத்துகிறது என செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தியாங்கிங் சிங் கூறினார். இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று தமிழ்நாட்டு வீரர் குகேஷ் சாதனை. உலக செஸ் சாம்பியன்ஷிப்பை வென்ற இளம் வீரர் என்ற சாதனை படைத்தார் இந்தியா தமிழ்நாட்டை சேர்ந்த பதினெட்டு வயதுடைய குகேஷ். சிங்கப்பூரில் நடைபெற்ற இப்போட்டியில் உலகின் ஐந்தாம் நிலை வீரரான குகேஷ் நடப்பு உலக சாம்பியனான சீனாவின் டிங் லிரென் என்பவருடன் விளையாடினார். மொத்தம் பதினான்கு சுற்றுகளை கொண்ட இதில் பதிமூன்று சுற்று முடிவில் இருவரும் தலா ஆறு புள்ளி ஐந்து புள்ளி பெற்று சமநிலையில் இருந்தனர். கடைசியாக பதினான்காவது சுற்று இன்று நடைபெற்றது. இதில் வெல்லும் வீரர் உலக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றலாம் என்ற நிலை இருந்தது. பின்னர் ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலில் குகேஷ் கடுமையாக போராடி வெற்றி பெற்றார். இறுதியில் ஏழு புள்ளி ஐந்து புள்ளியுடன் புதிய உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற இளம் வீரராக குகேஷ் சாதனையை படைத்தார். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் ஆனந்த கண்ணீர் வடித்தார். பிறகு வெற்றி குறித்து அவர் கூறுகையில், நாட்டு மக்களுக்கு இந்த வெற்றியை அர்ப்பணிப்பதாக கூறினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் குகேஷிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதோடு மாநில அரசு சார்பில் அவருக்கு ஐந்து கோடி ரிங்கெட் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.